தமிழக முதலமைச்சர் மாணவர் போராட்டத்தினுடைய நெருக்கடியின் காரணமாக டெல்லி சென்று மோடி அவர்களை சந்திச்சு இதை பற்றி பேசின அந்த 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 நிலைங்கிறது வரவேற்கத்தக்கது. ஏன்னா எங்களுக்காக எங்களுடைய போராட்டத்துக்கு, எங்களுடைய இளைஞர்கள், எங்களுடைய மாணவர்கள் போராட்டத்துக்கு இன்னைக்கு குடும்பம் குடும்பமாக இன்னைக்கு இன்னும் கூட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக இவர்கள் அங்கே போய் பேசினது எங்களுக்கு ஒரு பெரிய வருத்தம். எடுத்ததுக்கெல்லாம் 2 மணிக்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை ட்விட்டரை பயன்படுத்தின மோடி அவர்கள் ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிட்டு, நாங்கள் அந்த பாரம்பரியத்தை உணர்றோம்னு சொல்லிட்டு, ஆக எங்களுடைய உணர்வுக்கு முழு அவர் வந்து தன்னுடைய வெளிப்பாடை, ஆக இது வந்து ஜல்லிக்கட்டு நடக்கணும், இதற்கு நாங்கள் ஆவணம் செய்வோங்கிற சொல்ல பயன்படுத்தாம மரியாதைக்குரிய மோடி அவர்கள் ஓபிஎஸ் அவர்கள்ட்ட தமிழ்நாடு அரசு பார்த்து ஏதாவது செஞ்சா செஞ்சுக்கிட்டோம்னு சொன்னது எங்களுக்கு மிக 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 ஏமாற்றத்தை, வருத்தத்தை சொல்ல முடியாத ஒரு மனநிலையை, ரணமான மனநிலையை தான் எங்களுடைய தமிழர்கள், இளைஞர்கள், மாணவர் மத்தியில் அது விதைச்சிருக்கு. ஏன்னா எங்களுக்கு கொடுக்க வேண்டிய காவிரி மேலாண்மை வாரியத்தை அமைச்சிருந்தா மத்திய அரசு உடனே அமைக்கணும்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லும்போது நீங்க ஏன் போய் தடுத்தீங்க? அப்போ உங்களுடைய நோக்கம் தமிழனுக்கு தண்ணி கிடைக்கக்கூடாது. இன்னைக்கு 216 விவசாயிகள் செத்ததுக்கு காரணம் மரியாதைக்குரிய மோடி அரசு தான் காரணம், மோடி தலைமையிலான அரசு தான் காரணம். அதை நீங்க மறுக்கவே முடியாது. ஆக அதுக்கு நீங்க இது வரைக்கும் எந்த கவலையும் தெரிவிக்கல. ஆக எங்களுக்கு வந்து தண்ணி குடுன்னு சுப்ரீம் கோர்ட் சொன்னா தடுக்கிறீங்க, ஜல்லிக்கட்டு நடத்த வேணாம்னா சட்டம் சொல்லுதே நாங்க என்ன சொல்றதுன்னு சொல்றீங்க. உங்களால 2 மணி நேரத்துல 1500 ரூபாயை ஒழிக்க முடியுது. ஆனா எங்களுடைய 4 நாட்களாக லட்சக்கணக்கான எங்களுடைய இளைஞர்களும் மாணவர்களும் சோறு தண்ணி இல்லாம வெயிலையும் பனியிலையும் கடந்து அந்த கடல் உப்பு காத்த சுவாசிச்சு வாய் வெடிச்சு வெள்ள தள்ளி அப்படி நின்று போராடுற போராட்டத்தை இன்னைக்கு வந்து குப்பையோட குப்பையாகத்தான் மத்திய அரசு போட்டிருக்குங்கிறத தான் நாங்கள் எடுத்துக்க முடியும். ஆக இன்னைக்கு வந்து ஓபிஎஸ் அவர்கள், நாங்கள் நேற்றே நான் வந்து காலையிலே சொன்னேன், அவர் அங்கே பேச போகிற 10 நிமிஷத்துக்கு முன்னாடி நான் சொன்னது என்னன்னா, மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்களே, நீங்கள் வெறுங்கையோட திரும்பிடக்கூடாது, நீங்கள் வந்து ஒன்று எங்களுக்கான உரிமையை கொண்டு வாங்க, இல்லாட்டி போனால் நீங்கள் வந்து 50க்கும் மேற்பட்ட எம்பிகளை ராஜினாமா பண்ணிட்டு வாங்க, நீங்கள் அப்படி திரும்பி வந்தால் ஆட்சியை உங்களுக்கு திருப்பி தருவோம், ஆட்சியே போனாலும், இல்லாட்டி போனால் நாங்கள் விடமாட்டோம்னு நாங்கள் சொன்னோம். ஆக அந்த நெருக்கடியும் சேர்த்து தான் அவர்கள் அங்கேயே இருந்து ஒரு சட்ட ஆலோசனை பண்ணி அறிவிப்பு செஞ்சுட்டு தான் இன்னைக்கு வந்திருக்காரு. இது வந்து ஓரிரு நாளில் ஜல்லிக்கட்டு நடத்தப்படுங்கிற சொல்லும் எங்களுடைய மாணவர்களை, எங்களுடைய இளைஞர்களை, குடும்பம் குடும்பமாக கூடி நிற்கிற எங்களுடைய தமிழ், எங்களுடைய இனத்தினுடைய எங்களுடைய சொந்தங்களை ஒரு காலமும் எங்களை வந்து அது சந்தோஷப்படுத்தாது. ஒரு சின்ன ஆறுதல் நீங்க அறிவிச்சுட்டு வந்தது அவ்வளவுதான். ஆக அது ஒரு நிம்மதியோ ஒரு பெரும் மகிழ்ச்சியோ இல்லை. உடனடியாக அறிவிங்க. உங்ககிட்ட சட்டத்தை உங்ககிட்ட கையில கொடுத்துட்டாங்க, உரிமையை உங்ககிட்ட கையில கொடுத்துட்டாங்க, அப்புறம் ஏன் யோசனை? சட்ட வல்லுநர் கூட எவ்வளவு நேரம் ஆலோசிக்கிறது? 250 விவசாயிகள் செத்ததுக்கு அப்புறம் நீங்க இன்னும் யோசிப்பீங்களா? இனிமே உடனடியாக இன்னைக்கு அதிகபட்ச மாலைக்குள்ள நீங்க அறிவிங்க. உங்களை நாங்க நம்புறோம்.
இன்னைக்கு மாலை வந்து தமிழக அமைச்சரவை கூட்டம் வந்து நடைபெற இருக்குது. அந்த அமைச்சரவை கூட்டத்துல என்ன மாதிரியான அறிவிப்பு எதிர்பார்க்கறீங்க?
எங்களுக்கு எதிர்பார்க்கிறதுங்கிறது உடனடியாக ஏறு தழுவுதல். ஐயா, காளைய தழுவுறது ஐயா, அது காதலன் காதலியை தழுவுறது போல எங்களுடைய மாட்டை நாங்க வளர்த்த, எங்க மாடு, எங்க கொம்பு, எங்க நெஞ்சு, எங்க வீரம், எங்களை நாங்க கூர்த்திட்டிக்கிறதுக்கு இந்த இந்திய தேசத்துக்கு என்னையா பிரச்சனை? அதுதான் நாங்க வைக்கிறது. ஆக தமிழன் வீரத்தோட தலையெடுத்துட்டா இனி அவனை அடக்க முடியாது, நிரந்தரமா அழிக்க முடியாதுங்கிறது தானே உங்களுடைய நோக்கம். ஒரு காலமும் நீங்க எங்களை சிதைக்க முடியாதுன்னு எங்களுடைய தமிழினம் இன்னைக்கு தலையெடுத்து போச்சு. மாலையில நீங்க கூடி பேசுங்க, ஆனா இரவுக்குள்ள அறிவிங்க. இல்லாட்டி போனா நேற்று இருந்த கடல் வானத்து விண்மீன்களே அப்படி வானத்தை தலைக்கு குப்புற போட்டது போல எங்களுடைய தமிழர் கூட்டம் கடல்ல நின்னுது. தமிழர் கடல்ல இன்னைக்கு அந்த மெரினா தாங்காது. நான் சொல்றேன், மெரினா தாங்காது. உடனடியாக ஏறு தழுவுதல் விளையாட்டை அறிவிச்சு தமிழக அரசு விழாவாக அது அறிவிச்சு நீங்க ஜல்லிக்கட்டை நீங்க நடத்துங்க, எங்கள் இளைஞர்கள் கொண்டாடிட்டோம். எங்களுடைய 5000 ஆண்டுகள் மரபு கொண்ட எங்களுடைய வீர விளையாட்டு மறுபடியும் tamil மண்ணில் பூத்து எழட்டும், அதுக்கு ஆவணம் செய்யுங்க. அது மட்டும் இல்லை, இந்த போராட்டம் இதோட நாங்க நிறுத்த போறதே இல்லை. எங்கள் போராட்டத்தின் வடிவம்ங்கிறது இனி தமிழனுக்கு எந்த பிரச்சனையா வந்தாலும் முல்லை பெரியாறு பிரச்சனை தீர்ற வரைக்கும் போராடுவோம், காவேரி மேலாண்மை வாரியை அமைக்கிற வரைக்கும் போராடுவோம். எங்களுடைய ஈழ சொந்தங்களுக்கு இனி ஏதாவது ஒரு பிரச்சனைனா தமிழினம் கடலாக பொங்கி எங்களுடைய tamil மண்ணில் எழும். அதை யாராலையும் தடுக்க முடியாது. தொடர்ந்து நீங்க எல்லாம் ஆதரவு தரீங்க எங்களுடைய போராட்டத்துக்கு. எங்களுடைய மாணவர்கள் உங்க மனசை சில நேரத்துல கஷ்டப்படுத்திருக்கலாம். ஆக நீங்கள் இல்லாமல் எங்களுடைய போராட்டம் இந்த உலகத்துக்கு, இந்திய அதிகார வர்க்கத்தினுடைய செவிகளுக்கு, உலகத்தினுடைய பார்வைக்கு கொண்டு சென்றிருக்க முடியாது. அப்படி ஏதாவதுன்னா நான் என்னுடைய உறவுகள்கிட்ட, எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு உங்கள்கிட்ட நான் வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறது எனக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆக தொடர்ந்து எங்களோட நில்லுங்க. இனி தமிழனை எங்கள்கிட்ட நான் இருமாப்பாட சொல்ல, ஆனால் ஒரு பெருமிதத்தோட சொல்றேன், எங்கள்கிட்ட இனிமே வாலாட்டினா தலையாட்டினா எங்க மாடு மட்டும்தான். இந்த உலகத்தில் எந்த அதிகார சக்தியாலையும் எங்கள்கிட்ட இனிமே வாலாட்ட முடியாதுன்னு எங்களுடைய இனம் நிரூபிச்சிருக்கு. அதனால மரியாதைக்குரிய இந்திய பிரதமர் மோடி அவர்கள் எங்கள் உணர்வை புரிஞ்சுக்கிட்டு இனியேனும் எங்களுடைய உரிமையை சிதைக்காம, தமிழினத்தை அழிக்காம, தமிழினத்தை அழிக்கிறதுக்கு காங்கிரஸோ பிஜேபியோ முயற்சி எடுக்காம எங்களோட நின்னா நாங்க உங்களோட நிற்போம். இல்லாட்டி போனா சிக்கல்ங்கிறத நாங்க உணர்த்திட்டோம். ஆக ஒரே ஒரு விஷயம்தான், 50,000 ஆண்டுகள் வரலாறு கொண்ட இனம், திரும்பவும் ஒரு முறை சொல்லிக்கிறேன், எதிர்க்க துணிந்தால் tamil மீளும், எதற்கும் துணிந்தால் இனி tamil மட்டுமே ஆளும்.
இந்த உண்ணாவிரத போராட்டம் இது ஒரு தனிப்பட்ட போராட்டம் அல்ல. கடந்த பல நாட்களாக கடற்கரையிலே உணவிழந்து, உறக்கம் இழந்து, தன்னுடைய குடும்பத்தை கூட பிரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற இளைஞர்களுக்கு என்னுடைய சமர்ப்பணம். அதற்காக அங்கேயும் ஒரு அரசியல் கலக்காத ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இதுவும் அரசியல் கலக்காத ஒரு உண்ணாவிரத போராட்டம் தான். இது தனி போராட்டம் அல்ல, உங்களோடு நாங்கள் பின்னால் இருக்கிறோம் என்பதை காட்டுவதற்காக ஒரு அற்புதமான போராட்டம். இன்றைக்கு ஒரு நன்றியை சொன்னால் பத்தாது, பல நன்றியை சொல்ல வேண்டும். சிவகாசியிலே இருக்கிற பட்டாசு கூட ஒன்றோடு ஒன்று உரசி கொண்டால் தீப்பிடித்துக் கொள்ளும். ஆனால் இன்றைக்கு லட்சக்கணக்கில் இளைஞர்கள் அமர்ந்திருந்தும் ஒருவரை ஒருவர் உரசியும் இன்றைக்கு தீ பரவாமல் மிக அமைதியாக இன்றைக்கு இந்த சிறப்பான போராட்டத்தை கையெடுத்திருக்கான்னு சொன்னால் இளைஞர்கள் உங்களுக்காக இந்த தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலகமே தலைவணங்குகிறது. இன்றைக்கு இந்த இளைஞர்கள் எந்த ஒழுக்கத்தை தமிழக அரசுக்கோ மத்திய அரசுக்கோ கற்றுக் கொடுத்தார்களோ தெரியவில்லை, ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையேந்த வேண்டும் வெளிநாட்டில் என்று சொல்வார்கள். நம் மனமோ எல்லா வளமும் படைத்த நாடு, எதற்கும் எவரிடமும் கையேந்தி நிற்க வேண்டிய அவசியம் இல்லாத நாடு, வையமும் வானமும் ஒத்துழைக்கும் நாடு. இங்கு பிறந்தவன் பேடியாவதில்லை, இங்கு பிறந்தவன் பேடியாவதில்லை. பேடியா இருப்பவன் இந்த நாட்டின் அசல் வித்தாக இல்லாதவனாக இருப்பான். தென்னாட்டு மக்கள் இங்கே பொன்னாட்டு மக்கள். போர் என்றால் புலிகுணம், பொங்குகின்ற காதல் என்றால் பூமணம், புகழுக்குரிய மானம் என்றால் உலகிற்கே ஒரே இனம் என்ற சரித்திரம் படைத்தவன் தமிழ் என்பதை நிரூபித்திருக்கிறோம் என்றே இதனும். என் அருமை தம்பிகள் மார், உங்களை அன்போடு நேசிக்கிறோம். உங்களுடைய போராட்டம் மிகப்பெரிய புரட்சியை உலகம் முழுக்க பரவி இருக்கிறது. இந்த ஜல்லிக்கட்டிலே, இந்த மாடு தழுவல் விளையாட்டிலே எத்தனை வெற்றிகள் கிடைத்தாலும் அத்தனை வெற்றியும் இந்த இளைஞர்களுக்கு சமர்ப்பணம், உங்களுக்கான அமர்ப்பணம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு, இந்த வெற்றி உங்களுக்கான வெற்றி. ஒரு மிகப்பெரிய முன்னோட்டத்தை நோக்கி தமிழகம் இன்றைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. காரணம், ஒழுக்கத்தோடு ஒரு போராட்டம் நடப்பதை இன்றைக்கு உச்சநீதி மட்டுமல்ல, உயர்நீதி மட்டுமல்ல, எல்லா மட்டங்களும் உற்று பார்க்கிற அளவிற்கு இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய வெற்றி வெகு விரைவிலே உங்கள் கண்ணிலே தெரியும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு, நாங்களும் உங்கள் பின்னால் இருக்கிறோம் என்ற அன்பு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, அந்த இளைஞர்களை போராடுவதற்கு அனுமதி தந்து போங்கள் என்று சொன்ன குடும்பத்தாருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி உங்களுக்கு வெற்றி வெகு விரைவிலே காத்திருந்த அன்போடு தெரிவித்து விடைபெறுகிறோம்.
சார், இன்னைக்கு ஈவினிங் நடக்க இருக்கிற அந்த அவசர அமைச்சர்கள் கூட்டம், அதை பத்தி சார்.
நன்றி. இல்லை, எந்த கேள்வி இப்போ அது நடத்தினாலும் அதனுடைய விளைவுகள், வெற்றிகள் அனைத்துமே இளைஞர்களுக்கு தான். நிச்சயமாக நடத்தாகணும், நடத்தி ஆகணும், வேற வழி இல்லை. ஏன்னா நடக்கலாம், அதற்கு 1008 வழிகள் இருக்கிறது. அந்த வழிகளை ஆராய்ந்து செய்ய வேண்டிய, இன்னும் துரிதமாக செய்திருக்கலாம். இது காலதாமதம் தான். இருந்தாலும் காலதாமதமாக கிடைக்கிற வெற்றி கூட ஒரு உறுதியான வெற்றியாக இருக்க வேண்டும் என்பது என் அன்பான வேண்டுகோள்.
ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாகவும் பீட்டா அமைப்பை எதிர்த்தும் ஒட்டுமொத்த தமிழகமும் போராடி கொண்டிருக்கிறது. திரைத்துறையின் சார்பாக நேற்று தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள், பெப்சி உள்ளிட்ட அனைத்து அமைப்பினரும் போராட்டம் நடத்தினோம். இன்று தென்னிந்திய நடிகர் சங்கம் ஒரு நாள் அறவழி போராட்டம் உண்ணாவிரதம் இருக்கிறார்கள். இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையிலே நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். அதுபோல் இன்று பாரத பிரதமர் மோடி அவர்களும் ஒரு உறுதிமொழி கொடுத்திருக்கிறார்கள். தமிழக அரசு ஒரு அவசர சட்டம் இயற்றி அந்த வரும் வாரங்களில் ஜல்லிக்கட்டு நடக்கும் என்று நான் நேற்றே சொன்னேன். நிச்சயமாக இந்த வாரம் ஜல்லிக்கட்டு நடப்பதற்கான வாய்ப்புகள், சூழல்கள் உருவாகியிருக்கிறது. ஆனால் நிரந்தரமாக ஜல்லிக்கட்டுக்கான தடையை நீக்கி இனி காலகாலமாக நம்ம அடுத்த தலைமுறை தலைமுறையாக இந்த ஜல்லிக்கட்டு நடப்பதற்கு மத்திய அரசும் உச்சநீதிமன்றமும் ஆவணம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
சார், ஓபிஎஸ் வந்து அவசர சட்டம் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம், அதான் சார், இன்றைக்கி அவசர சட்டம் கொண்டு வராரு. அது குடியரசுத் தலைவர் ஒப்புதலை கொடுக்கணும், கொடுத்து நல்லபடியாக நடக்கும். இதில் நமக்கு ஒரே ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா, இவர் அவசர சட்டம் கொண்டு வந்தாலும் பீட்டா அமைப்பு நேற்றே சொல்லிட்டா மறுபடியும் நாங்கள் தடை வாங்குவோம்னு. ஆனால் தடை வாங்க முடியாத அளவுக்கு உச்சநீதிமன்றத்தில் இன்றைக்கி வந்து மத்திய அரசுடைய வழக்கறிஞர் வந்து இன்றைக்கி அதுக்கு ஒரு தடையாடை வாங்கியிருக்காரு. அதனால் அது வரும் வாரத்தில் இந்த திங்கட்கிழமையிலிருந்து வெள்ளிக்கிழமைக்குள் இந்த ஜல்லிக்கட்டு நடத்திட்டோம்னா இந்த ஆண்டு ஜல்லிக்கட்டு நடந்துடும். அதை நான் நேற்றே சொன்னேன், கண்டிப்பாக இந்த ஆண்டு ஜல்லிக்கட்டு நடந்துடும். ஆனால் இனி வரும் காலங்களிலும் ஜல்லிக்கட்டு நடப்பதற்கு நிச்சயமாக உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை பொறுத்தா இருக்குது.
சார், மாணவர்களோட போராட்டத்தை தமிழக அரசு வாபஸ் பெற சொல்லுது. ஆனா மாணவர்கள் இன்னும் வாபஸ் பண்ண.
இல்லை சார், இது இந்த போராட்டம் முதல் முறையாக இது மாணவர்கள் எனக்கு தெரிஞ்சு மிகப்பெரிய ஒரு எழுச்சியான போராட்டம். அவங்க யார் தூண்டி விட்டு அவங்க பண்ணலை, அவங்க சுயமாக சிந்திச்சு ஒருத்தர் ஒருத்தர் சோசியல் நெட்வொர்க் மூலமாக இணைந்து இந்த போராட்டத்தை நடத்திட்டு இருக்காங்க. எந்த ஆதாயமோ லாபகரமோ இல்லாமல் ஒரு கலாச்சார பாதுகாப்புக்காக அவங்க இந்த போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அதனால் இது வந்து அவங்க எடுக்க வேண்டிய முடிவு. இந்த போராட்டத்தை தொடர்வதா வாபஸ் வருவதா என்பது அவங்க எடுக்க வேண்டிய முடிவே தவிர அதை நாம் யாரும் வற்புறுத்தக்கூடாது, கட்டாயப்படுத்தக்கூடாது. இந்த போராட்டத்தை நினைத்து தமிழன் என்கின்ற முறையில் நான் நிச்சயமாக மாணவர்களுக்காக பெருமைப்படுறேன். இந்த கலாச்சாரம் அழிஞ்சு போயிருமோன்னு ஒவ்வொரு தடவையும் ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தேன். எனக்கெல்லாம் ரொம்ப பெருமையாக இருக்குது இது.
தமிழக இப்போ வந்துட்டு ஜல்லிக்கட்டுக்கான வழக்குல உள்ள தீர்ப்பை வந்துட்டு ஒரு வார காலத்துக்கு வழங்கக்கூடாதுன்னு சொல்லி இப்போ வந்து மனு தாக்கல் பண்ணி அந்த மனு ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. இது வந்து மாணவர்களுக்கு கிடைச்ச ஒரு வெற்றி.
நிச்சயமாக மாணவர்கள் அவர்களுக்கு கிடைத்த வெற்றி தான் அது. ஏன்னா வெளியூர்லேருந்துலாம் வந்து பஸ்ஸில் ஏறி கிளம்பி சென்னைக்கு வராங்க அப்படின்னா சார் நீங்கள் மெரினா பீச்சுக்கு நீங்கள் போகவே முடியாது. அதே மாதிரி இது ஒழுக்கமான எந்த அறவழி போராட்டம்ன்றது நம்ம கண்ணால் பார்க்குற முதல் அறவழி போராட்டம் இதுதான். இதுக்கு முன்னாடி இவ்வளோ பெரிய போராட்டம்லாம் வன்முறையில் தான் போய் முடிஞ்சிருக்கு. பஸ்ஸை எரிக்கிறதும் போராட்டம் நடத்துறதும். அது இல்லாமல் ரொம்ப அமைதியான முறையில் ரொம்ப அழகான காந்தி வழியை போராட்டம் நடத்துகிறாங்க. அந்த போராட்டம் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
இப்போ தமிழ்நாடு முழுக்க வந்து எழுந்திருக்கிற எழுச்சி தமிழக மக்களாலும் இளைஞர்களாலும் மாணவர் மாணவியர்களாலும் உருவாகியிருக்கும் இந்த எழுச்சி எல்லாரும் அறிந்தது தான். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த பீட்டான்ற அமைப்பை வந்து தடை செய்வதுன்னு அதான் நம்மளோட முதல் முதல் நோக்கம். ஜல்லிக்கட்டு நடத்துவது, பீட்டா என்ற அமைப்பை தடை செய்வது. இந்த பீட்டா என்ற அமைப்பு இந்தியா முழுக்க பரவி இருக்கு. இந்தியா முழுக்க பரவி இருக்க இந்த பீட்டா அமைப்பில் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நடிகர் நடிகைகளை உள்ளுக்குள்ளே இழுத்து போட்டுக்கிட்டு அவங்க மூலமாக விளம்பரப்படுத்தி தன்னை ஒரு பெரிய நிறுவனமாக காமிச்சிக்கிறதுக்காக எல்லா இடங்களையும் நடிகர் நடிகைகளை உள்ள உறுப்பினர்களாக்கியிருக்காங்க. அந்த நடிகர் நடிகைகள் அதை விட்டு வெளியேறணும். ஸோ நம்ம தமிழ்நாட்டில் உள்ள நம்ம நடிகர்கள் அத்தனை பேரும் தெரியாமல், இது வரைக்கும் அந்த விவரம் தெரியாமல் அதுக்குள்ளே இருந்துட்டாங்க. இப்போ அவங்கள அந்த அமைப்பை விட்டு வெளியே வர சொல்லி வற்புறுத்துறதுக்காக ஒரு மனு கொடுக்க வந்தோம். நடிகர் சங்கத்தில் தலைவரையும் செயலாளரையும் சந்தித்து நடிகர் சங்கத்தில் இருக்கிற எந்த நடிகர் நடிகைகளாக இருந்தாலும் பீட்டாவில் உறுப்பினராக இருந்தால் உடனடியாக உறுப்பினர் பதவியை ரத்து செய்துவிட்டு வெளியேற வேண்டும் என்பதும், அப்படி வெளியேறாத நடிகர்கள் மீது நடிகர் சங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்துள்ளோம். விஷால் அவர்களும் நாசர் சார் அவர்களும் அதற்கு ஆவணம் செய்வதாகவும் உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாகவும் கூறியிருக்கிறார். அதற்கு பிறகு அப்படி வெளியேறாத நடிகர்கள் யாராவது உள்ளுக்குள்ள மறைமுகமாக இருந்துக்கிட்டு செயல்பட்டாங்கன்னா அந்த நடிகர்களுக்கு தொடர்ந்து எங்கள் தமிழ் சமூகம், தமிழ் அமைப்புகள், தமிழ் மாணவர்கள், தமிழ் மக்கள் எந்தவித ஒத்துழைப்பும் கொடுக்க போவதில்லை என்பதை திட்டவட்டமாக அறிவித்திருக்கிறோம். ஒன்று. நம்பர் 2, இதுவரை தென்னிந்திய திரைப்பட நடிகர்கள் சங்கமாக இயங்கி வரும் இந்த நடிகர் சங்கம் இனிமேல் கட்டாயமாக தமிழ் திரைப்பட நடிகர்கள் சங்கமாக மாற வேண்டும். தமிழ்நாட்டிலிருந்து தமிழ்நாட்டு மக்களோட ஆதரவோட எல்லா சுகங்களையும், எல்லா சந்தோஷங்களையும், எல்லா பெயர்களையும், எல்லா விருதுகளையும் வாங்கிக் கொள்ளும் நம் நடிகர்கள் கண்டிப்பாக இனிமேல் தமிழ்நாடு திரைப்பட நடிகர்கள் சங்கம் என்ற பெயரில் தான் இயங்க வேண்டும் என்பதை கட்டாயப்படுத்தி உறுதியோடு எச்சரித்து வந்திருக்கிறோம். இனிமேல் அவர்கள் மாற்றுவார்கள். இதை ஒரு தருணமாக எடுத்துக்கொண்டு கண்டிப்பாக மாற்றுவார்கள் என்று நம்புகிறோம்.
நமது பாரம்பரிய விளையாட்டான ஏறு தழுவுதல் என்கின்ற ஜல்லிக்கட்டை மீட்டெடுக்க தமிழகமெங்கும் உணர்வு ரீதியாக ஒன்றிணைந்து போராடி கொண்டிருக்கும் மக்களுக்கும் இளைஞர்கள், கல்லூரி மாணவர்கள் மற்றும் சமூகம் சார்ந்த பல அமைப்புகளுக்கும் தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றிகள். அவர்களின் உணர்வுகளோடு எங்கள் உணர்வுகளை பதிவு செய்ய ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த அறவழி போராட்டத்திற்கு வருகை தந்த திரைப்பட கலைஞர்கள், ஒளிப்பதிவாளர் சங்கம், இயக்குனர் சங்கம், பெப்சி அமைப்பு நிர்வாகிகள், நிழற்பட கலைஞர்கள் சங்கம், தயாரிப்பு மேற்பார்வையாளர்கள் சங்கம், ஒப்பனை கலைஞர்கள், சண்டை பயிற்சியாளர்கள், நடன கலைஞர்கள், எழுத்தாளர்கள் சங்கம், சின்னத்திரை கலைஞர்கள் சங்கம், பத்திரிகை தொடர்பாளர் சங்கம் மற்றும் தமிழகமெங்கும் இருந்து வந்துள்ள எங்கள் நாடக அங்கங்களின் நிர்வாகிகள் அனைவருக்கும் எங்களின் மனமார்ந்த நன்றிகள். சட்ட ஒழுங்கை பராமரித்து சிறப்பாக ஒத்துழைத்த காவல்துறைக்கும் எங்களின் வேண்டுகோளை ஏற்று இந்த நிகழ்வை நேரலையாக பதிவு செய்யாமல் தவிர்த்த உங்கள் எல்லோருக்கும், ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் எங்கள் நன்றி.
கடந்த சில நாட்களாக மக்களோடு களத்தில் இறங்கி நேரடியாக போராடி வரும் எங்கள் நடிகர் நண்பர்களுக்கும் ஊடகங்கள் மூலம் ஆதரவு அளித்து வரும் நடிகர் நடிகைகளுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றிகள். மாணவர்களும் மக்களும் முன்னெடுத்த இந்த போராட்டம் விரைவில் வெற்றி பெறும் சூழ்நிலையை உணர முடிகிறது. தற்போது தமிழக அரசு அவசர சட்டம் இயற்றி அதை நிறைவேற்றுகிறது என்கின்ற தகவல் வந்துள்ளது மிக மகிழ்ச்சி அளிக்கிறது. மக்களும் மாணவர்களும் பல அமைப்புகளும் பீட்டா அமைப்பில் இருக்கிற நடிகர் நடிகைகள் தங்களின் ஆதரவை விலக்கிக் கொள்ள வலியுறுத்தி எங்களிடம் கோரிக்கை வைத்துள்ளனர். நாங்கள் விசாரித்தவரை சில வலைதளங்களில் வருகின்ற வதந்திகள் போல் எந்த நடிகர் நடிகைகளும் அந்த அமைப்பில் இல்லை என்பதுதான் உண்மை. ஒருவேளை யாராவது இருந்தால் மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து அதிலிருந்து விலக வேண்டும் என்று தென்னிந்திய நடிகர் சங்கம் நடிகர் நடிகைகளிடம் வேண்டுகோள் வைக்கிறது. இத்துடன் இந்த மௌன அறவழி அமர்வு நிகழ்வு நடைபெறுகிறது. நன்றி, வணக்கம்.